வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா பயறு தோசை வாக்க போகிறோம். அதுக்கு என்ன அளவு, இதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் எதில் எடுத்துக்கிறீங்களோ இல்லை முக்கால் டம்ளர் பயறு எடுத்துக்கோங்க. கா கா டம்ளர் புழுங்கரிசி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காய தண்ணி, இது எல்லாத்தையும் ஊற்றி நல்லா அரைச்சி வச்சுக்கணும். பயிரை நல்லா ஒரு மூணு மூணு மணி நேரம் இல்லை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு கூட நீங்கள் காலம்பரை அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டதுக்கப்புறம் மாவு பொங்க வேண்டாம். இதில் வந்து வெங்காயம் வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி போட்டுட்டு நம்ம இப்போ வார்க்க போகிறோம். மாவு இந்தமாரி கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் இந்த பழத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இது ஃபுல் ஃபைபர் கண்டென்ட் உள்ளது. நம்ம இது கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும். வேகிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். அதனால ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த தோசையை வார்க்கணும். இல்லைன்னா இது கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது ஆந்திராலெல்லாம் ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. ஆந்திரா பெசலட்டுன்னு சொல்லலாம். இது இந்த பயிரை நான் வந்து முளை விட்டு அதுக்கப்புறம் முளை விட்டு வச்சு வச்சுருக்கேன். பயிரை நான் வந்து நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ரெண்டு நாள் முளை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாரி அது கூட முக்கால் டம்ளர் பயிறு எடுத்துட்டேன், கால் டம்ளர் பச்சரிசி, கொஞ்சம் ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சி வெங்காயத்தை நறுக்கி போட்டு மாவு பொங்க விடலை. இப்போ நான் இதை அரைச்சி இதை பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து இது தோசை ஆன உடனே பார்ப்போம். இப்போ நம்ம தோசை வார்த்துட்டோம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஒரே மாவு தான். இது இரும்பு கல்லில் வார்த்துருக்கோம், இது நான்ஸ்டிக் தவாவில் வார்த்துருக்கோம். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பாருங்க. இதையும் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதுவும் பாருங்க. இப்போ பெசரட் தோசை ரெடி ஆயிடுத்து. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும்னா, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா இந்த பதத்தில் எடுத்துடலாம். மொறு மொறு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வைக்கணும். சிம்மில் வச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.